அமைச்சர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அம்மா பேரவை செயலாளர் மாண்புமிகு உதயகுமார் அவர்களுடைய
கொஞ்சம் கீழே இருக்கப்பா. யாரு கீழே இருக்க கருணாகரா, என்ன மறைக்கிறீங்க? கீழே இருக்க வைங்க, இப்படி வைங்க, மறைக்கிறதுல வைங்க தலைவா, மறைக்கிறது தலைவா.
தாயார் மீனாள் அம்மாளுடைய
என்ன மறைக்கிறதுல? ஆ ஸோ யாரு கீழே வைங்க, கீழே வைப்பா.
மறைவுக்கு பின்னால் அவருடைய படத்திறப்பு விழாவில் அண்ணன் இபிஎஸ் அவர்களோடு எங்களது முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள், நாங்கள் அவர்களுடைய படத்திறப்பு விழாவில் மரியாதை செலுத்துவதற்காக வருகை வந்திருக்கிறோம்.
சரி சரி சரி, கீழே அமுக்கப்பா, கீழே அமுக்கப்பா.
அவருடைய இழப்பு இழப்புங்கிறது அவருடைய குடும்பத்தாருக்கு பேரிழப்பு.
தூக்கி தூக்கி மேலே வச்சுக்கிறது. ஏ மேலே வைக்காதப்பா, கீழே வை.
அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு மீனாள் அம்மாள் அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம்.
கீழே மறைக்குதுல என் செலவு. மறைக்காதப்பா. சரி, இடிச்சிடாம
சார், தெரியும் அதிமுக பொதுச் செயலாளர் டெல்லி போறாரு, உங்களுக்கு எதாவது
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்
இடிச்சிடாம
மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு செல் செல்கிறார்கள். பதினாறாம் தேதி சந்திக்க இருக்கிறார்கள். நாங்கள் அதுக்கு பிறகு வந்து சந்திப்போம்.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் தான் நீங்கள் பேசிட்டீங்கன்னு அவரே சொல்லிட்டாரு. அதனால நான் நான் வந்து போகலை.
நம்ம இதுக்கு மேலே இந்த இடத்துல அரசியல் பேச வேண்டாம். ஏன்னா இது வந்து படத்திறப்பு விழா நிகழ்ச்சி. நாளைக்கு இன்னொரு தடவை நான் உங்களை சந்தித்து
அப்போ ஒன்றிணைஞ்சிருவாங்க, அப்படி தானே சார்? எல்லா பேருமே ஒன்றிணைஞ்சிருவாங்க.
அதாவது எங்களை பொறுத்தவரை நானும் இப்போ அண்ணன் பொன்னார் அவர்களும் என்ன பேசிட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்று நடைபெறக்கூடிய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. அதாவது ஒரு அரசுக்கு ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் இருக்கலாம். ஆனால் நூறு சதவீதம் ஆன்டி இன்கம்பன்சி கூடிய ஒரு அரசாக, செயல்படாத அரசாக இருக்கிறது. இதற்கு மேல் நான் அரசியல் பேசக்கூடாது.
இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
ஆகவே சொல்ல நான் சொல்லிடுறேன். ஆக மக்கள் தயாராக இருக்கிறார்கள் வாக்களிப்பதற்கு. அதில் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அது நல் நாட்டுக்கு நல்லது நடக்கும்.
இப்போ நேற்று விஜய் கூட ஒன்றிய அரசு பயங்கரமாக தாக்கியிருக்காரு, அதாவது மத்திய அரசை பயங்கரமாக தாக்கி பேசியிருக்கிறாரு. நம்மளும் பதிலடி கொடுக்காமலே இருந்துட்டு இருக்கிறோம்.
அதாவது இப்போ தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அவர். எங்களுக்கும் அவருக்கும் எந்த விதமான விரோதமும் கிடையாது. எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சி நடத்தி ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்றைக்கி கூட்டம் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையில்லை என்பதை அவர்களுக்கு தெரிவித்தோம்.
முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டு தலைகுனிரோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ ரொம்ப தலைக்குனிவாக தான் இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஆட்சி இருக்கே அப்படின்னு அது உங்களுக்கும் தெரியும். இன்றைக்கி நாட்டில் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்தால் நிச்சயமாக அதன் பிறகு மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள்.
பிஜேபியோட வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கா சார்? இதனால வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கா?
எங்களுடைய வாக்கு வங்கி கூடிக்கிட்டே இருக்கு. எங்களுடைய வாக்கு வங்கி கூடிக்கிட்டே இருக்கு.
யாரோட வாக்கு வங்கி சார் குறையும்? அப்படின்னா புதுசா ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு, யாரோட வாக்கு வங்கி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
திமுகவுடைய வாக்கு வங்கி குறைந்துக்கிட்டே இருக்கிறோம். எங்களுடைய.
Okay.
Thank you sir, thank you sir.